ஏன் எப்போதாலும் மட்டம் தட்டிட்டே இருக்க?
ஒரு விஷயம் தெரியலன்னா தெரியலன்னு ஒத்துக்க. நான் அப்பயே சொன்னேன், அந்த ரூட்டில் போனால் டிராஃபிக் ஹெவியாக இருக்கும், வேணாம் வேணான்னு. உன் பேச்சு கேட்ட அந்த ரூட்டில் போய் கடைசியில் என் ஃப்ரெண்டு மேரேஜே முடிஞ்சு போச்சு.
இப்போ என்ன அதுக்கு? நீ போனா மார்ச் நடிச்சா என்ன?
முட்டாள் மாதிரி பேசாத பிரியா. கல்யாணத்துக்கு என்ன சோறு சாப்பிட போனோம்? பிளான் பண்ண பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்துட்டாங்க. உன் பேச்சு கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்?
நீ சொல்றதா எப்பவுமே கரெக்டுன்னு யோசிக்காத சூர்யா. சில டைம் நீ சொல்றது தப்பும் இருக்கு.
நான் சொல்கிற விஷயம் என்னைக்கு தப்பானது கிடையாது பிரியா.
நீ ஒத்துக்க மாட்ட சூர்யா. ஏன் தெரியுமா? ஏன்னா உனக்கு உன்னோட ஈகோ தடுக்குது.
அது உனக்கு பிரியா, நீ தான் உனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுன்னு ஒத்துக்க மாட்ற. இப்போ கூட பாரு, இவ்வளோ ப்ராப்ளம் ஒன்னால தான், ஆனால் நீ அக்செப்ட் பண்ணிக்க மாட்ற. இப்போ சொல்லு, ஈகோ உனக்கா இல்லை எனக்கா?
சரி, என்னால் தானே எல்லாம் நான் உனக்கு அதில் மக்குதேன். அப்ப என்ன விட்டு சூர்யா, சரியா?
யோ, மறுபடியும் மறுபடியும் முட்டாள் மாதிரி பேசாத பிரியா.
ஐயோ, என்ன அப்படி சொல்லாத சூர்யா.
பாரு, நமக்குள்ள ஒரு ப்ராப்ளம் வந்தால் அது எப்படி பேசி சால்வ் பண்ணான்னு யோசி. அது இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக விட்டு போயிருந்தா எனக்கு புரியல.
என்ன வேற என்ன பண்ண சொல்ற? நான் வேற என்ன சொல்லணும்? எல்லா டைமும் எல்லாராலையும் கரெக்டாக இருக்க முடியாது சூர்யா. நான் என்ன தப்பு பண்ணேன்னா தப்பு பண்ணேன்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். அதை விட்டுட்டு தண்டம் முட்டாள், என்னால் இதெல்லாம் தாங்கிக்க முடியல. என்னைக்காச்சும் நான் சொல்றது நீ கேட்டிருக்கியா சூர்யா? நான் எது சொன்னாலும் நான் தப்பாக தான் டிசைட் பண்ணுவேன்னு முடிவெடுத்துட்டு மட்டும்தான் வந்து என்கிட்ட பேசுறேன். இதுக்கு மேலேயும் இந்த லைஃப் நம்ம லீட் பண்ணோம்னா நீ என்னை ப்ளேம் பண்ணிட்டு மட்டும்தான் சூர்யா இருப்பேன். என்னால் தாங்கிக்க முடியாது.
சாரி பிரியா. சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க எல்லாம் என்னை தத்தி தத்தின்னு சொல்லி சொல்லியே வளர்த்துட்டாங்க. அதுலேருந்து நான் என்ன பண்ணாலும் கரெக்டாக பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் நீ சொல்லும்போது தான் தெரியுது, அவங்க என்ன எனக்கு பண்ணியிருக்காங்களோ அதே தான் நானும் உனக்கு பண்ணியிருக்கேன். தத்தி முட்டாள்னு சொல்லும்போது எவ்வளோ வலிக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பிரியா. இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன், அப்படி கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அப்படியே சொன்னாலும் திட்டு அடி என்ன வேணால் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு போயிடாத பிரியா.